எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஃபெமில் ஜில்டா, ப்ராஸ்தோடான்டிஸ்ட் அண்ட் இம்ப்ளான்டாலஜிஸ்ட்.
பல் சொத்தை, இதை நம்ம காமனாக பூச்சி பல்னு நம்ம சொல்லுவோம். இது நம்ம வாயில் இருக்க நுண்கிருமிகள், அதாவது பாக்டீரியாஸ், நம்ம வாயில் இருக்க பற்களை கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கும். இந்த ப்ராசஸை தானே நம்ம பல் சொத்தை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பல் சொத்தை எதனால வருதுன்னா, நார்மலாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடை நம்ம மட்டும் சாப்பிட மாட்டோம், நம்ம வாயில் தங்கி இருக்க இந்த பாக்டீரியாஸும் சாப்பிடும். அதை சாப்பிட்ட உடனே ஒரு விதமான ஒரு அமிலம், அதாவது ஆசிடை ரிலீஸ் பண்ணும். இந்த ஆசிட் நம்ம பல்லில் இருக்க மினரல்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கும். இதை தான் நம்ம டீமினரலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குழி மாதிரி ஃபார்ம் ஆகி அது ப்ரோக்ரஸ் ஆகிட்டே இருக்கும். இதை தான் நம்ம பல் சொத்தைன்னு நம்ம சொல்லுவோம். டென்டல் கேரிஸை நம்ம ஃபைவ் ஸ்டேஜஸாக நம்ம கிளாஸிஃபை பண்ணலாம். ஸ்டேஜ் ஒன், இதுதான் ஆரம்ப நிலை. பல்லில் இருக்க ப்ரொடெக்டிவ் லேயர் எதுனா எனாமல். ஸ்டேஜ் ஒன்ல இந்த பாக்டீரியம் இந்த எனாமலில் இருக்க மினரல்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஆசிட் மூலமாக அப்படியே அரிச்சு எடுத்துரும். ஸோ இந்த மினரல்ஸ் கொஞ்சம் தான் வெளியில் வரும். இந்த வெளியில் வர ப்ராசஸ் தான் டீமினரலைசேஷன் நம்ம சொல்லுவோம். ஸோ இதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா, எங்கெல்லாம் டீமினரலைசேஷன் ஆயிருக்கோ அங்கே பல்லில் வெள்ளை வெள்ளையாக திட்டுக்கள் காணப்படும், அதாவது ஒயிட் ஸ்பாட் லீஷன்ஸ்லாம் இருக்கும். மோஸ்ட்டாக பல்லோட இந்த கழுத்து பகுதியில் இந்த ஒயிட் ஸ்பாட் லீஷன்ஸ் நிறையாவே காணப்படும். ஸோ இந்த மாதிரி சொத்தையை நம்ம ஃபில் பண்ணி அடைக்க வேண்டியது இல்லை. இந்த டீமினரலைஸ்டு ஏரியாவை நம்ம கால்சியம் பேஸ்ட் பேஸ்ட் வச்சு நம்ம ரீமினரலைஸ் பண்ணிக்கலாம். அதாவது மார்க்கெட்டில் நிறைய கால்சியம் பேஸ்ட் பேஸ்ட் தான் அவைலபிள். அதை நம்ம பல்லுக்கு மேலே அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்டோம்னா பல் ரீமினரலைஸ் ஆயிரும். ஸோ இந்த ஒயிட் லீஷன்ஸை நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரோக்ரஸ் ஆகும், ஸ்டேஜ் டூக்கு போகும். ஸ்டேஜ் டூனா எனாமல் caries, அதாவது இந்த டீமினரலைசேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரோக்ரஸ் ஆகி எனாமல் ஃபுல்லாக அரிச்சிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் எப்படி இருக்கும்னா, பல் சொத்தை dark brown or black in கலரில் இருக்கும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பல் கூச்சம், பல் வலி எதுவுமே இருக்காது. ஸோ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்னா, இந்த பல் சொத்தையை ரிமூவ் பண்ணிட்டு ஆர்டிஃபிஷியல் ஃபில்லிங் மெட்டீரியல் வச்சு ஃபில் பண்ணிடணும். ஸ்டேஜ் டூவில் பல் சொத்தையை நம்ம அடைக்கலைன்னா அது ப்ரோக்ரஸ் ஆகி ஸ்டேஜ் த்ரீக்கு போகும், அதாவது டென்டின் ரீஜனுக்கு போகும். ஸோ இந்த டென்டின் ரீஜனில் சொத்தை எப்படி பரவும்னா, அதோட பாயிண்ட் ஆஃப் என்ட்ரி வந்து சின்னதாக இருக்கும், ஆனால் உள்ளே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். ஸ்ப்ரெட் ஆன உடனே பல்லு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு மாதிரி உடைய ஆரம்பிக்கும், கேவிட்டிஸ் ஃபார்ம் ஆகும், அதாவது குழி மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த குழியில் உணவு துணுக்குகள் போய் அடைஞ்சிட்டு பேட் பிரெத் வரும். ப்ளஸ் சாப்பிடும்போது சூடான டீ, காஃபி, ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிடும்போது பல்கூச்சம் ஏற்படும். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் பேஷண்ட்ஸ் அவேராக இருப்பாங்க. இதுமாரி நம்ம வாயில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, வாயில் பல்கூச்சம் இருக்குது, நம்ம போய் டென்டிஸ்ட் விசிட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க.
ஸோ இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக வந்து டென்டிஸ்ட் விசிட் பண்ணிவிட்டு பல் சொத்தையை அடைச்சிருங்க. சப்போஸ் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னா நெக்ஸ்ட் ஃபேஸில் பெயின் வந்துடும். பல்லோட மேல் பகுதி, அதாவது நம்ம சூ பண்ணுற சர்ஃபேஸில் பல் சொத்தை இருந்துச்சுன்னா நம்ம பார்த்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ரெண்டு பல்லுக்கும் இடையில சொத்தை இருக்குதான்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இனிஷியல் ஃபேஸில் உங்களுக்கு அந்த இடத்துல ரெண்டு பல்லுக்கு இடையில சாப்பாடு மாட்டும். உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த இடத்துல சாப்பாடு மாட்டிக்கிட்டே இருக்குதுன்னா வித்தின் சிக்ஸ் மந்த்ஸ் உங்களுக்கு சொத்தை வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டு பல்லுக்கு இடையில சாப்பாடு மாட்டிச்சுன்னா நீங்கள் caries சஸ்பெக்ட் பண்ணணும். அண்ட் அந்த இடத்த நீங்கள் ரொம்ப நீட்டாக வச்சுக்கணும். இன்டர்டென்டல் ப்ரஷ்னு ஒரு ப்ரஷ் இருக்குது, அதை வச்சு நீங்கள் ரெண்டு பல்லுக்கு இடையில இருக்க உணவு துணுக்குகளை நீக்கிடணும். ஸ்டேஜ் த்ரீல நீங்கள் பல் சொத்தையை கண்டுக்காமல் விட்டுட்டிங்கன்னா அது ஸ்டேஜ் ஃபோருக்கு போகும். அதாவது இந்த பல் சொத்தை வந்து உங்களை பல்லோட நரம்பு பகுதியை போய் ரீச் ஆயிரும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு பயங்கரமாக பெயின் ஏற்படும், வலி ரொம்ப அதிகமாக இருக்கும், எக்ஸ்க்ரூசியேட்டிங் பெயினாக இருக்கும், கண்டினியூஸாக பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ராத்திரி தூங்கும் போதும் வலி இருக்கும். இந்த ஸ்டேஜில் என்ன ட்ரீட்மெண்ட்னா வேர் வைத்தியம் அல்லது ரூட் கெனல் ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவோம். அதாவது நம்மளோட வேர் வந்து இன்ஃபெக்ட் ஆகிருக்கு, அந்த இன்ஃபெக்டட் போர்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஆர்டிஃபிஷியலாக வேறு ஒரு மெட்டீரியல் வச்சு அந்த ரூட் கெனலை நம்ம அடைச்சி வைப்போம். இதை தான் நம்ம ரூட் கெனல் ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவோம். சப்போஸ் நீங்கள் ஸ்டேஜ் ஃபோர்லேயும் நீங்கள் கண்டிக்காமல் விட்டிங்கன்னா இந்த இன்ஃபெக்ஷன் இந்த வேர் வழியாக போய் பல்லோட அடிப்பகுதியில் போயிட்டு உள்ளே இருக்க எலும்பில் போய் ஸ்ப்ரெட் ஆகும். இதனால நம்மளுக்கு ஃபேஷியல் ஸ்வெல்லிங், ஃபேஸில் ஒரு வீக்கம் ஏற்படலாம், இல்லாட்டு வாய்க்குள்ள பழுப்பு கட்டி ஏற்படலாம். இந்த ஸ்டேஜ்லேயும் உங்களுக்கு பயங்கர பெயின் இருக்கும், ஸ்வெல்லிங் இருக்கும், பஸ் டிஸ்சார்ஜ் இருக்கும், சீல் இருக்கும். ஸோ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்னா ரூட் கெனல் ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த சீலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். சில பேர் பல் வலி இருந்தாலும் அதை கண்டுக்காமல் விட்டுருவாங்க. வீட்டில் இருக்க ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணுவாங்க. அதாவது கிராம்பு வைக்கிறது, உப்பு வைக்கிறது, அது மாதிரி வச்சிங்கன்னா டெம்பரவரியாக அவங்களுக்கு வந்து அந்த பெயின்லேருந்து ரிலீஃப் வரும். உங்களுக்கு நாளடைவில் பல்லோட தலைப்பகுதி ஃபுல்லாக அரிச்சிரும், பல்லோட வேர் பகுதி மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம பல்லை ஃபுல்லாக எடுக்க வேண்டியதாக ஆயிரும். ஸோ பல் சொத்தை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாம்? பல் சொத்தை வரத்துக்கு மெயின் காரணம் என்னது? இந்த பாக்டீரியாஸ், அதாவது இந்த கிருமிகள் தான். இந்த கிருமிகளை கண்டிப்பாக நம்மளால் ஃபுல்லாக அழிக்க முடியாது. ஏன்னா அதோட நார்மல் ஹேபிட்டாட்டே நம்ம வாய் தான். ஸோ அது கொடுக்குற சாப்பாடை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அப்படி கம்மி பண்ணால் ஆசிட் செக்ரீஷன் வந்து கம்மியாகும். ஸோ இதை எப்படி நம்ம கம்மி பண்ணலான்னா, நார்மலாகவே நம்ம சாப்பிட சாப்பிட நம்மளோட சாப்பாடோட உணவு துணுக்குகள் வாயில் கொஞ்சம் தங்கி இருக்கும். ஸோ தங்கி இருக்கிற உணவு துணுக்குகள் மேலே தான் இந்த பாக்டீரியாஸ் ஆக்ட் பண்ணும். ஸோ இந்த உணவு துணுக்குகளை நம்ம ஃப்ளஷ்ஷாகவே பண்ணிடணும். இந்த உணவு துணுக்குகள் வாயில் தங்காமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு நம்ம சாப்பிட்ட உடனே வாய் கொப்பளிச்சிடணும்.
எல்லா வாட்டியும் நம்ம சாப்பிட்டுட்டு ப்ரஷ் பண்ண முடியாது. அதனால at least two times a day நம்ம ப்ரஷ் பண்ணணும். காலையில் எதுக்கு ப்ரஷ் பண்ணணும்னா மற்றவங்களுக்காக நம்ம ப்ரஷ் பண்ணுறோம். நைட் எதுக்கு ப்ரஷ் பண்ணுறோம்னா நமக்காக ப்ரஷ் பண்ணுறோம். அதாவது the whole day நம்ம சாப்பிட்ருப்போம்ல, அதனால தங்கியிருக்க உணவு துணுக்குகள் எல்லாத்தையும் நம்ம நைட் ப்ரஷ் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறோம். நீங்கள் நைட் ப்ரஷ் பண்ணிங்கன்னா சொத்தை வரதை நீங்கள் நைன்ட்டி பர்சன்ட் கம்மி பண்ணிக்கலாம். இந்த கிருமிகள், அதாவது இந்த பாக்டீரியாஸ்லாம் எந்த வகையான ஃபுட்டு சாப்பிடும்னா ஸ்டார்ச் கண்டெய்னிங் food, அதாவது இந்த மாவுச்சத்து ஃபுட்டு தான் நல்லா விரும்பி சாப்பிடும். ஸோ நம்மளும் இந்த மாதிரி sugary, sticky food, starch containing foods, chocolates, ice cream, முறுக்கு வகைகள், ஸ்நாக்ஸ் அதெல்லாம் நம்ம சாப்பிட்றத நம்ம குறைச்சிட்டோம்னா பல் சொத்தை வர்றதையும் நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஸோ ஆல்டர்னேட்டிவாக நம்ம என்ன நல்லா சாப்பிட்ணுன்னா ஃபைபர் கண்டெய்னிங் food, அதாவது நிறைய க்ரீன் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அது மாதிரி நம்ம நட்ஸ் அது மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா சொத்தை வரதை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். சில பேஷண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, நான் என்ன தான் ப்ரஷ் பண்ணாலும் எனக்கு பல் சொத்தை வருது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து ப்ராப்பர் ப்ரஷிங் இல்லாமல் இருந்தால் பல் சொத்தை கண்டிப்பாக வரும். யூஸ்வலாக food சப்ஸ்டன்சஸ், அதாவது அந்த டெப்ரிஸ்லாம் பல்லோட கழுத்து பகுதியில் ரொம்ப தங்கும், அந்த இடத்துல சொத்தை வரும். அதே மாதிரி லாஸ்ட்டு பல்லில் சொத்தை வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா சாப்பாடு ஈஸியாக போய் அங்கே தங்கிரும், ஈஸியாக வாஷ் அவுட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ரீஜன்லாம் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி ப்ரஷ் பண்ணணும். இன்னும் சில பேஷண்ட்ஸ்க்கு நம்ம பல்ல இருக்க க்ரூவ்ஸ்லாம் ரொம்ப டீப்பாக இருக்கும், ரொம்ப நேராக அண்ட் ரொம்ப டீப்பாக இருக்கும். இந்த க்ரூவ்ஸ்குள்ளே சாப்பாடு போய் தங்கும், கிருமிகள்லாம் போய் தங்கியிருக்கும். ஆனால் ப்ரஷ்ஷோட பிரிசில்ஸ் ஒரு பிரிசில் கூட உள்ளே போகாது. ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கெலாம் சொத்தை வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்து பிட் அண்ட் ஃபிஷர் சீலண்ட்னு ஒன்று இருக்குது, அதை வச்சு அந்த க்ரூவ்ஸ் எல்லாம் நம்ம சீல் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு சொத்தை வரதை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.